الله أكبر، الله أكبر، الله أكبر.
الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அளவிலா கருணையும் நிகரில்லா கிருபையும் கொண்ட எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய மகத்தான கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய கடைசி பகுதியிலே மிக முக்கியமான இரவுகளிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இரவுகளிலே கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பரிபூர்ணமாக தெரிந்து புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடும் ஆசையோடும் இங்கே நாம் குழுமியிருக்கின்றோம். நம்முடைய ஆசையும் ஆர்வத்தையும் அல்லாஹ் கபூல் செய்து பரிபூர்ணமான நற்கூலி தந்தருள்வானாக என்று துவா செய்த வண்ணம் இன்றைய உரை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நேற்றைய தினம் உங்களுக்கு முடிக்கும் பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரிலிருந்து திரும்பி மதீனாவுக்கு வந்த உடனே சில மரணங்கள், சில மௌத்துகள், சில திருமணங்கள் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதில் ஒரு சம்பவம் தான் ஹப்சா ரதி அல்லாஹு தஆலா அன்ஹா. இவங்க யார்? உமர் ரதி அல்லாஹுத்தனுடைய மகள். இவருடைய கணவர் குனைஸ் அபிஷீனியாவுக்கு ஹிஜ்ரத் போன இடத்துல அங்கே மூத்தாயிட்டாங்க. இந்த அம்மா 18 வயது விதவையாக இருந்தாங்க. அப்போ உமர் ரதி அல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா, அந்த நேரத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ருக்கு போயிருக்கும் பொழுது அவங்களுடைய மகள் ருக்கையா ரதி அல்லாஹு தஆலா மூத்தாயிருந்தாங்க. அப்போ உஸ்மான் ரதி அல்லாஹு தஆலா மனைவி இழந்தவராக இருக்கிறாங்க, ஹப்சா ரதி அல்லாஹு தஆலா கணவர் இழந்தவராக இருக்கிறாங்க. அதனால் உமர் ரதியில் என்ன யோசிச்சாங்கன்னா, நேராக உஸ்மான் ரதிலான்ட்டு போய் என் மகளை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உஸ்மான் ரதியல்லான்னு மறுத்துட்டாங்க. எனக்கு இப்போ அந்த ஐடியா இல்லைங்க அப்படின்னு மறுத்துட்டாங்க. அப்போ தன்னுடைய மகளை திருமணம் முடிப்பதற்காக அபூபக்கர் ரதிலான்ட்டு போய் கேட்குறாங்க உமர் ரதியல்லானு. அபூபக்கர் ரதியல்லானு பதில் சொல்லாமலேயும் சொல்லுவோம், அப்படியே கழிச்சு கட்டிடுறாங்க. பதில் ஒழுங்காக சொல்லாமல், ஆமா இல்லைன்னு சொல்லாமல் கழிச்சு கட்டுறாங்க. இது உமர் ரதியல்லானுக்கு ரொம்ப மன வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. உஸ்மான் ரதியல்லானாவது வெளிப்படையாக வேணான்னு சொல்லிட்டாரு, இவர் ஆமான்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்லாமல் நைஸாக நழுவிட்டாரே அப்படின்னு உள்ளத்தில் ஒரு வருத்தம் இருந்துச்சு. இதை ஒரு முறை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாமி தனியாக சபையில் உட்காந்துருக்கும் போது ரசூல்லாட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு சொன்ன வார்த்தையை தான் நேற்று சொன்னேன். என்ன சொன்னாங்க? உமரே, நீர் உதுமானை மருமான அடைய ஆசைப்பட்டீங்க, உதுமானை விட சிறந்த மருமானை உங்களுக்கு தருகின்றேன், உஸ்மானை விட சிறந்த மருமகனை உங்களுக்கு தருகின்றேன், உங்களை விட சிறந்த மாமனாரை உஸ்மானுக்கு தருகிறேன் அப்படின்னாங்க. இது உமர் ரலியல்லாஹு புரியல. சரி, ஏதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நமக்கு நல்லதான் செய்ய போறாங்க அப்படின்னு சந்தோஷமா போயிட்டாங்க. அப்புறம் தான் அடுத்தடுத்த நாட்கள்ல பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு முதல்ல கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு அவருக்கு தன்னுடைய அடுத்த மகள் உம்மு குல்சுமை கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
உம்மு குல்சுமை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சொல்லி சொன்னாங்க, உஸ்மானை போன்ற ஒரு நற்குணம் உள்ள மருமகனுக்கு நான் எனக்கு 100 மகள்கள் இருந்தால் ஒன்றன் பின் ஒன்றாக மௌத்தானால் அத்தனை பேரும் உஸ்மானுக்கே திருமணம் முடித்து வைப்பேன் அப்படின்னாங்க. ஏன் முதல் மூத்த மகளை ரெண்டாவது மகளை ருக்கையாவை கல்யாணம் பண்ணி அந்த அம்மா மௌத்தா போயிட்டாங்க. இப்போ மூன்றாவது மகளையும் உஸ்மானுக்கு கல்யாணம் வச்சாங்க, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ ஒரு பாசத்துக்குரிய மருமகனா இருந்திருப்பாங்க அவங்க. அதான் சொன்னாங்க, எத்தனை மகள் இருந்தாலும் அத்தனை மகளையும் ஒன்றின் பின் ஒன்றாக நான் உஸ்மானுக்கு திருமணம் முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கல்யாணம் முடிச்ச கொஞ்ச நாள்ல உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க. உமர் கூப்பிட்டு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உஸ்மானுக்கு உம்மை விட சிறந்த மாமனாரை கொடுத்து விட்டேன். அதான் நான் ரசூல்லா, உஸ்மானுக்கு உம்மை விட உன் மகளை ஹப்சாவை கல்யாணம் முடிச்சிருந்தா நீங்க தான் மாமனார் இருந்திருப்பீங்க. இப்போ என் மகளை ரெண்டாவது மகள் கல்யாணம் பண்ணனால நானே மாமனாராக கண்டினியூ ஆகிறேன். ஆக உன்னை விட சிறந்த மாமனாரை உஸ்மானுக்கு கொடுத்துட்டேன். இப்போ உமருக்கு உஸ்மானை விட உமக்கு சிறந்த மருமகனை தரப்போகிறேன். அது என்ன அப்படின்னு சொன்னா, உன்னுடைய மகள் ஹப்சாவை நானே திருமணம் செஞ்சுக்கிறேங்க நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உமர் ரலியல்லாஹு சந்தோஷம் தாழ முடியல. அவர் ரசூலுல்லாவே தனக்கு மருமகனா வர்றாங்க அப்படின்னா இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமரே உம்மை விட சிறந்த மாமனாரை உஸ்மானுக்கு கொடுக்கின்றேன், உஸ்மானை விட சிறந்த மருமானை உமக்கு தருகிறேன் அப்படின்னாங்க. உஸ்மானை விட சிறந்த மருமானான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதற்கு உமர் ரலியல்லாஹு மகள் ஹப்சாவை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மச்சின அவங்களுடைய மனைவியுடைய தம் அண்ணன் ஹப்சா ரலியல்லாஹு தஆலாவுக்கு தாய் மாமா, அம்மாவுடைய அண்ணன் தாய் மாமா. இவங்க யார் அப்படின்னா உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா சஹாபி. அவங்க உஸ்மான் இப்னு அஃபான். யார் ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன் இருக்காங்களே அவங்க பேர் உஸ்மான் தான், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அவங்க உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க உஸ்மான் இப்னு அவங்க உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் வந்து ரொம்ப துறவியா இருந்தார், ரொம்ப வாழ்க்கையில பற்றற்ற ஒரு மனிதராக வாழ்ந்து வந்தார், உலக பற்றற்றவராக. இவங்களுடைய மனைவி யாருன்னா ஹவுலா ரலியல்லாஹு தஆலா என்ற பெண்மணி, சாபி. அந்த மாதிரி இஸ்லாம் முஸ்லீம் தான் சாபி. இவங்க வாழ்ந்துருந்தாங்க. ஒரு முறை அந்த உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாங்க. வந்து கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ், எனக்கு வாழ்க்கையில பற்றே இல்லை, மனைவி மேலேயும் பிரியமே இல்லை, அதனால் வந்து நான் என்னுடைய ஆண்மையை அழிச்சிக்க போகிறேன். இந்த காய் அடிக்குதுங்க, ஆடு மாடெல்லாம் காய் அடிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் காய் அடிச்சுட்டு மனைவி விருப்பமே பெண் விருப்பமே இல்லாமல் அப்படியே சன்னியாசியாக போயிடலான்னு இருக்கிறேன் அப்படின்னு ரசூலா இருந்து ஆலோசனை கேட்டாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, உஸ்மானே, என்னிடத்தில் நீ அழகிய முன்மாதிரியை பார்க்கலையா?
ஏன் நான் உங்களுக்கு நல்ல முன்மாதிரி இல்லையா? நீங்கள் ஒரு சாமியாராக போய் காய் அடித்து ஆண்மையை அழித்து தான் நீங்கள் வந்து அல்லாஹ் நெருங்கணுமா? அல்லாஹ் நெருங்குவதற்கு என்னை ஒரு அழகிய முன்மாதிரி நீங்கள் பார்க்கலையா சொல்லி சொன்னாங்க. நான் திருமணம் முடித்து மனைவி மக்கள் வாழ்கின்றேன், உலகப்பற்றற்றும் இருக்கின்றேன். நான் நல்ல மாமிச உணவு பண்ணால சிறந்த உணவையும் சாப்பிடுகின்றேன், சில நேரம் பசியாமல் இருக்கின்றேன். அதனால் இப்படியே இருங்க, இதுதான் சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதை வந்து உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு தஆலா அடிக்கடி ரசூலுல்லாஹ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களுடைய அல்லாஹ்வோட நாட்டம் திடீர்னு ஒரு நாள் மூத்தாயிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய அந்த உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு தஆலாவுடைய நெத்தியில, ஜனாசாவோட நெத்தியில முத்தமிட்டு அழுதாங்க. அவங்க கண்கள்ல இருந்து கண்ணீராக வடித்து நான் பார்த்தேன் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க. மதீனாவுக்கு வந்தவுடன் நிகழ்ந்த முதல் மரணம், முஹாஜிருடைய முதல் மரணம், இயற்கை மரணம். ஷஹாதத்துங்கிறது பதர்லேயே நடந்துச்சு. முதல் இயற்கை மரணம் ஹதரத் உஸ்மான் இப்னு மழ்ஊன் ரலியல்லாஹு தஆலா தான். அவங்களோட ஜனாசாவை தான் ரசூலுல்லாஹி முதல் முதல்ல முத்தமிட்டாங்க. அவங்களோட ரொம்ப பாசத்துக்குரியவங்கிறதுனால. ஹைர், இந்த சூழ்நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் முடிஞ்சு மதீனாவுக்கு வர்றாங்க. மதீனாவோட உள்ள அரசியல் சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், மதீனாவிலே 3 யூதர்கள் கூட்டம் இருந்தாங்க. பனு நதீர், பனு குரைதா, பனு கைனுகா, 3 கூட்டத்தை சேர்ந்தவங்க. பனு யூதர்கள் எப்பவுமே நயவஞ்சகர்கள். நான் தான் சொல்றேன், அதாவது முனாஃபிக்குங்கிற ஒரு கூட்டத்தை முதல்ல உருவாக்கினதே யூதர்கள் தான். அப்போ நயவஞ்சகர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மதீனால கடுமையான ஆதரவு இருந்ததுனால கொஞ்சம் அடங்கி போயிட்டாங்க. சரி, இந்த நேரத்துக்கு இவர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம், இவர் வந்து நம்ம ஒத்து போயிடலாம் அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்க. ரசூலுல்லாவோட உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அவரோட உள்ளத்திலெல்லாம் பொறாமை தீ கொழுந்து விட்டு எரிஞ்சுது. எந்த அளவுக்கு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நபியே உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் அவர்கள் வேதனைப்படுகிறார்கள், உங்களுக்கு ஏதாவது தீயது நடந்தால் சந்தோஷப்படுகிறார்கள் அப்படின்னு அவர்கள் அல்லாஹ் காட்டி கொடுத்தான் ரசூலுல்லாவுக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான கூட்டமாக இருந்தாங்க யூதர்கள். இந்நிலையில அந்த பனு கைனுகா இந்த கூட்டம் என்ன பண்றாங்க, இவன் தான் ரசூலுல்லாவை எதிர்க்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்கிறானுங்க. இந்த கூட்டம் முஸ்லீம்கள்ட்ட கிண்டல் பண்றானுங்க. என்னவோ ஒரு போரில் ஜெயிச்ச உடனே நீங்க என்ன பெரிய ஹீரோ வரீங்களா, அவனுங்க மக்காவாசிங்க போரும் தெரியாது ஒன்றும் தெரியாது பைத்தியக்காரங்க வந்து அடி வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க, எங்களோட போர் செஞ்சு பாருங்களேன் உங்களுக்கு தெரியும் விளையாட்டு அப்படின்னு இப்போ முஸ்லீம்களை சஹாபாக்களை உசுப்பேத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ரொம்ப மட்டமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழ்நிலையில இந்த பனு கைனுகாவுடைய கோத்திரத்தை சார்ந்தவன் தான் அப்துல்லா இப்னு உபை, கேள்விப்பட்டிருப்போம். முனாஃபிக்களுடைய நயவஞ்சகனாக இருந்தான், முனாஃபிக்களுடைய தலைவனாக இருந்தான். இந்த நயவஞ்சக கூட்டத்தை உருவாக்கியவன் தான். இவன் ஒரு யூத, இவன் தான் நயவஞ்சகர்களுக்கெல்லாம் தலைவனாகவும் இருந்தான் அப்துல்லா இப்னு உபை. இவன் என்ன பண்றான், கூட சேர்ந்து முஸ்லீம்களை வெறுப்பேற்றுறது, உசுப்பேற்றுறது, ரசூலா மட்டமாக பேசுறது, இப்படி இருந்தான். இதில் இந்த பனு கைனுகா கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் காபு பின் அஷ்ரஃப், ரொம்ப ஒரு கொடூரமானவன், சிறந்த கவிஞன், நல்ல கவிதை பாடுவான். அவன் கவிதை பாடினான்னா மக்கள்லாம் மயங்கிடுவாங்க, அவனுக்கு அந்த கவிதைக்கு மயங்கிடுவாங்க, அந்த மாதிரி கவிதை பாடுறவன். இவன் என்ன பண்ணா, ஒரு கட்டம் மேலே போய் நேராக மக்காவுக்கே போனான். மக்காவுக்கு போய் செத்து போன அபு ஜஹலு, உத்துபா, ஷைபா, வலீது, உமையா இவங்களுக்கெல்லாம் போய் என்ன பண்ணா இரங்கல் கவிதை படித்தான் மக்கால போய். யார் இந்த காபு பின் அஷ்ரஃப் என்பவன் யூதன், இவன் நல்ல கவிஞன், பனு கைனுகா கூட்டத்தை சேர்ந்தவன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலேயும் இஸ்லாத்தின் மேலேயும் முஸ்லீம்கள் கடுமையான வெறுப்பு. அதற்கான வாய்ப்பை நேரத்தை பார்த்துட்டே இருந்தான். இங்கே முஸ்லீம்கள் பத்ர் போரில் மிகப்பெரிய வெற்றி பெற்றவொன்னே அவனால் ஜீரணிக்க முடியல. அவன் என்ன பண்ணான், சரி காஃபிர்களை போய் ஆறுதல் சொல்லி அவங்க உசுப்பேத்துவோன்னு சொல்லி நேராக போகிறான். இப்போ எங்கள் அபூஜஹலுக்கும் உத்பாவுக்கும் ஷைபாவுக்கும் இரங்கல் கவிதை படிக்கிறான். ஏன்னா கவிதை படிக்கிறது ரொம்ப திறமையானவன். இரங்கல் கவிதை படித்து அதில் குறைஷிகளை உசுப்பேத்தினான். நீங்கள் இப்படியே விட்டுறக்கூடாது முகமதை, உங்கள் வீட்டிலேருந்து ஓடி வந்த ஒருத்தன் எங்கள் வீட்டை ஆக்கிரமிச்சு உட்காந்துருக்கிறான், நீங்கள் விட்டு வைக்கணுமா அதை, அதெல்லாம் விடக்கூடாது, நீங்கள் அடுத்து ஒரு படம் ரெடி பண்ணுங்க, நாங்கள் உள்ளேருந்து அடிக்கிறோம், நீங்கள் வெளியேருந்து அடிங்க. இப்படிலாம் என்ன பண்ணால் குறைஷிகளை உசுப்பேற்றி விட்டுட்டு வந்தான். வந்து மதீனாலேருந்து பார்த்தா பெருமானார் ஸல்லல்லாஹு ரொம்ப மட்டமாக கேவலப்படுத்தி பேசிக்கிட்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க முடியாமல் தன்னோட சஹாபாக்கள் கேட்டாங்க, இந்த காபு பின் அஷ்ரஃபுடைய வாய் யாரும் அடைக்க மாட்டீங்களா? இப்படி அல்லாஹ்வையும் அல்லாஹ் ரசூலையும் வேதனைப்படுத்துறானே, தனக்கு அல்லாஹ் கவிதை படிக்க திறமை கொடுத்து அந்த கவிதையை வச்சு அப்பாவி மக்கள் வழிகெடுக்கிறானே, இவன் வாய் யாரும் அடைக்க மாட்டீங்களா அப்படின்னா. அப்போ முகமது பின் மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா சஹாபி அவங்க எழுந்துச்சு, யார சொல்லலாம் எனக்கு அனுமதி கொடுங்க, நான் காபு பின் அஷ்ரஃபுடைய கதையை முடிக்கிறேன், ஆனால் எனக்கு கொஞ்சம் சில அனுமதிகள் வேணும். என்ன அனுமதி வேணும்? நான் அவன் எதிரில் உங்களை பற்றி கொஞ்சம் திட்டுவேன், உங்களை பற்றியும் இஸ்லாத்தை பற்றியும் திட்டுவேன், எனக்கு அதுக்கும் பெர்மிஷன் வேணும். கொஞ்சம் பொய் சொல்லுவேன், அதுக்கு எனக்கு பெர்மிஷன் வேணும். கொஞ்சம் பொய் சொல்வதற்கும் உங்களை திட்டுவதற்கும் எனக்கு கொஞ்சம் பெர்மிஷன் கொடுங்க யாரை சொல்லலாம், நான் அவன் கதையை முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏன்னா அவனால் பல அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பல அவனோட கவிதை திறமைக்கு மயங்கி நிறைய அப்பாவி மக்கள் இஸ்லாத்துக்கு எதிராக மாறிடுறாங்க, இஸ்லாத்துக்கு வந்தவங்களும் முர்த்ததா போயிட்டு இருக்காங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் ஜீரணிக்க முடியல. நீ என்ன திட்டிட்டு போய் கிடக்கிட்டு போ, திட்டிட்டு போ, ஆனால் அல்லாஹ்வோட தீனுக்கு ஒரு பாதகம் ஏற்படுகிறது, அல்லாஹ்வோட தீனுக்கு ஒரு பங்கம் ஏற்படுகிறது எனும்போது ரசூலுல்லாவால ஜீரணிக்க முடியல. அப்போ என்ன பண்ணா முகமது பின் மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா ரசூல் சொன்னாங்க. அப்பதான் சொல்றாங்க, அல் ஜிஹாது ஹிதால், ஜிஹாத் என்றாலே போர்க்களமே அது பொய்க்களம் தான், போர்க்களமே அது பொய்க்களம் தான். போர்க்களத்தில் மோசடி செய்யறது, ஏமாத்துறது, பொய் பேசுறது எல்லாமே கூடும் அப்படின்னாங்க. ஏன்னா பொய் பேசுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 இடங்கள் அனுபவிச்சாங்க. அது ஒரு இடம் போர்க்களம். உதாரணமாக போர்க்களத்தில் போய் எதிரியுடைய சிந்தனை திருப்புறதுக்காண்டி முஸ்லீம்கள் அங்கே நிற்பாங்க, ஏ இந்த முஸ்லீம்கள் அந்த பக்கம் ஒன்னாங்க அப்படி அந்த சிந்தனை திருப்பி விடுறது பொய் சொல்லி. ஸோ இந்த மாதிரி இஸ்லாத்தின் நலனுக்காக போர்க்களத்தில் பொய் சொல்வது அனுமதிக்கப்பட்டது. அதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போர்க்களமே பொய்க்களம் தான், அதனால பரவாயில்ல, உனக்கு இந்த 2 அனுமதியே தர்றேன் அப்படின்ட்டாங்க. முகமது பின் மஸ்லமா என்ன பண்ணாங்க, தன்னோட ரெண்டு சகாக்களை கூட்டிக்கிட்டு நேராக காபு பின் அஷ்ரஃபை பார்க்க போனாங்க. ரொம்ப அற்புதமான சம்பவம் இது. காபு பின் அஷ்ரஃபை பார்க்கறதுக்கு அவனோட கோட்டை பெரிய கோட்டை, அந்த பெரிய பணக்காரன் பெரிய செல்வன் தான், உள்ள நிறைய ஆயுதங்கள் வச்சுருந்தான். அவன் கோட்டை பெரிய கோட்டை, இந்த காபு பின் அஷ்ரஃபுடைய கோட்டை. இப்போ அவன் கோட்டைக்குள்ளே போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, பல நாட்களாக காபு பின் அஷ்ரஃப் வெளியே வரும்பொழுதும் ஃபுல் செக்யூரிட்டி பாதுகாப்போட தான் வருவான், வெளியே போகும்போதும் ஃபுல் செக்யூரிட்டி பாதுகாப்போட தான் போவான், யாரும் நெருங்க முடியாது. அப்போ என்ன பண்ணாங்க, முகமது பின் மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய பழைய ஆடைகளை அணிஞ்சிக்கிட்டு ஒரு ஏழை மிஸ்கின் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு அவனுடைய கோட்டையுடைய வாசலில் போய் அவன் வரும்போதும் போகும்போதும் அப்படியே எழுச்சி நிற்கிறது, கும்பிடுறது, அவனுக்கு வணக்கம் போடுறது, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 3-4 நாள் பார்த்து அவனோட கவனத்தை ஈர்த்தவுடன் ஒரு நாள் அவன் உள்ளே கூப்பிட்டு அனுப்புறான். யார் இருந்தாலும் டெய்லி வாசல் நிற்கிறான், போகும்போது வரும்போதும் என்னன்னு கேளு அப்படின்னு உள்ளே போகிறான். அவங்களோட சகாக்கள் 2 பேரும் உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே எஜமானே அவரே இவரே அப்படின்னு அவனை புகழ்றாங்க, வானெல்லாம் புகழ்றாங்க. ஏன்னா இந்த அரக்கன்கள், ரவுடிகள், அயோக்கியன் இருக்காங்களா, இவெல்லாம் புகழுக்கு மயங்குவாங்க. நீ நம்ம அரசியல்வாதி இருக்காங்கல்ல, மேடையில் உட்கார வச்சு அவனை புகழ்ந்தா போதும், அவ்வளோதான், அப்படியே குளிர்ச்சி அடைஞ்சிருவான். ஏன்னா இவன் பண்ணுற போகிற அயோக்கியத்தனம், யாராவது அவனை புகழ மாட்டாங்களா அப்படின்னு ஆசை. அந்த மாதிரி அவனை என்ன பண்ணாங்க, போய் வள்ளலே அப்படியே இப்படியே சொல்லி என்ன பண்ணுறாங்க, தர்மதுரையே தர்மசீலனே அப்படின்னு புகழ் பண்ண, என்னப்பா என்ன பிரச்சனை அப்படின்னா. அப்போது இவன் சொல்கிறாங்க, முகமது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, ரசூலுல்லாஹி இஸ்லாத்தை திட்டுறாங்க, நாங்கள் அவரை ஏற்று இஸ்லாத்துக்கு மாறியிருந்தோம், ஆனால் அவர் இஸ்லாத்தை ஏற்றி எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இழந்ததான் மிச்சம். பத்ர் போரில் பாருங்கள், எங்கள் நல்லவங்களாம் இழந்துட்டு நாங்கள் இந்த பாருங்கள் அதை பெரிய பெரிய வெற்றி மாதிரி கொண்டாடிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு ரசூல்லா திட்டி அவனுடைய மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாங்க. அவனோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசினோடனே இவன் அப்படியே ஆமாம் பரவாயில்ல, நமக்கு ஏற்ற மாதிரி பேசுகிறாரு இவர். சரி இப்போ என்னதான் விஷயம், உங்களுக்கு என்ன வேணும்? இல்லை நான் கடுமையான வறுமையில் இருக்கிறேன், எனக்கு ஏதாவது கொஞ்சம் பொருள் கொடுத்து உதவுங்க, எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுங்க, கடுமையான வறுமையில் இருக்கிறேன் அப்படின்னா. அப்படியா, வறுமைனா எப்படி, தர்மமாக கேட்குறியா இல்லை கடனாக கேட்குறியா? ஐயோ நான் தர்மமாக வேண்டாம், எனக்கு கடனாக கொடுங்க, நான் கொஞ்ச நாள் அடைச்சிட்றேன், ஏன்னா இவரோட இந்த ஆளோட போய் நான் எல்லாத்தையும் இழந்ததான் மிச்சம், நான் பெரிய வியாபாரியாக இருந்தேன், முஸ்லீமாக எல்லாத்தையும் தானம் தர்மம் பண்ணி அவர் சொல்கிற பேச்செல்லாம் கேட்டு எல்லாத்தையும் இழந்து நடு ரோட்டில் நிற்கிறேன், இப்போ பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லை, எனக்கு ஏதாவது கடனாக கொடுங்க, நான் வியாபாரம் பண்ணி நான் பெருக்கிக்கிட்டு உன் கடனை கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்குறேன். ஏன்னா யூதர்கள் வந்து கடன் கொடுக்கறதுல ரொம்ப திறமையானவங்க. எது கடன் கொடுப்பாங்க? வட்டியின் பேரில் கடன் இல்லாத வட்டி கொடுப்பாங்க. அதை பயன்படுத்தி தான் உள்ளே போகிறாங்க. எனக்கு வட்டி கடன் தாங்க அப்படின்ன உடனே அப்போ காபு நர்சர் சொல்கிறான், அப்படி என்ன அடமான பொருள் என்ன ஏதாவது வச்சிருக்கியா, அடமான பொருளை கொண்டா அப்படிங்கிறான். அப்போ அடமான பொருள் ஒன்றுமே இல்லை சாமி, என்கிட்ட ஒரு பொருளும் இல்லை, தங்கம் இல்லை, வெள்ளி இல்லை, ஒன்றுமே இதெல்லாம் அடமான பொருள் கொடுக்குற அளவுக்கு இருந்தால் அதே வித்துன வியாபாரத்தை ஆரம்பிச்சிருவேனே, ஏன் உங்கள்கிட்ட வர போகிறேன், என்ன ஒன்றுமே இல்லை சாமி அப்படின்னு உடனே அவன் என்ன பண்ணுறான், அப்போ ஒன்று பண்ணு, உன் மனைவிக்கு என்ன வயசு?
அவனுக்கு அந்த ஆசை வந்துருச்சு. மனைவிக்கு என்ன வயசு? சின்ன வயசு தான். உன் மனைவி என்கிட்ட அடமானம் வச்சு, உன் மனைவி என்கிட்ட அடமானம் வச்சிரு. ஐயா, என் கடனுக்காண்டி என் மனைவி அடமானம் வச்சா காலங்காலமாக என் மனைவி என்னை குறை பேசுவா, நீ இத்தனை காசுக்காண்டி என்னை அடமானம் வச்சா வந்தாடா அப்படின்னு பழிச்சுக்கிட்டே இருப்பா. ஐயா எனக்கு அது ரொம்ப கேவலம் ஐயா, அது மானமே போயிடும் அப்படின்னோடனே அவள் ஜாப் ஒன்று பண்ணு, உன் பிள்ளைங்களை அடமானம் வை, மனைவி தர பிள்ளைங்களை அடமானம் வை. அப்போன்னு சொல்கிறாங்க. அப்போ என் பிள்ளைங்க காலகாலத்துக்கு நான் செத்து போயிடுவேன், அவன்கிட்ட நீங்கள் ஒரு 1000 தினார் 2000 தினார் இருக்க பிள்ளைங்களை அடகு வச்சோம்னா அது காலகாலத்துக்கு அசிங்கமாயிடும், நான் செத்து போயிடுவேன், மொத்தா போயிடுவேன். அதுக்கப்புறம் என் பிள்ளைங்களை ஊரார் எப்படி பேசுவாங்க, என்னடா அவங்க அப்பன் 1000 தினாருக்காண்டி காபு நஷ்டப்பட்டு அடகு வச்சு வந்தான்னு நினைக்கலாம் அப்படின்னு பேசுவாங்க. இப்போ நான் பட்ட கடனுக்கு என் பிள்ளைங்க அவ பேர் தாங்கணுமா? இப்படி என்ன பண்ணுறாங்க, அவனுக்கு புரிகிற மாதிரி லாஜிக்காகவே பேசுகிறாங்க. பேசின உடனே கடைசியாக சொல்கிறான், அவன் கேட்குறான், அப்போ என்னதான் அடமானம் இருக்குதுப்பா, நான் வட்டி கூட அடமானம் வேணும்பா, அடமானம்லாம் தரமாட்டேன்பா அப்படின்னு இப்போ தான் பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. முகமது பின் மஸ்லமா ரலியல்லாஹு அன்ஹு தன்னோட நோக்கத்தை வெளிப்படுத்துறாங்க. என்ன சொல்றாங்க, ஒன்றும் இல்லை, இவரை நம்பி நான் நிறைய ஆயுதங்களை வீட்டில் சேர்த்து வச்சுட்டேன், ஆயுதங்கள், அந்த ஆயுதங்களை பூரா அடமானமாக கொண்டு வர்றேன், நீங்கள் அதை வச்சுக்கிட்டு எனக்கு கொஞ்சம் காசு தாங்க அப்படின்னோடனே சரி அதையா கொண்டா அப்படின்றோம். ஏன் முகமது பின் மஸ்லமா ரலியல்லாஹு நோக்கம் என்ன, அவனை கொல்வதற்கு ஆயுதங்கள் உள்ளே போகணும், ஆயுதங்கள் உள்ளே போகணும், கொண்டு போகணும், அதுக்கு ஒரு சான்ஸ் வேணா இப்படி பேசணுன்னே அவன் வலையில வந்து மாட்டிக்கிட்டான். மாட்டிட்டு சொன்னால் சரி ஆயுதங்களை கொண்டு வா அப்படின்ன உடனே கூட வந்து 2 பேர் இவங்களோட சகாக்கள் இவங்களும் ஆயுதங்களை தூக்கிட்டு வருவாங்க. சரி ஓகே அப்படின்னா வீட்டில் வந்து என்ன பண்ணால் நிறைய ஆயுதங்கள்லாம் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அவனுக்கு முன்னாடி வச்சிடுறாங்க. வச்சுட்டு சரி அவன் பணம் எடுத்துகிட்டு வரான். உள்ள பணம் எடுத்துகிட்டு வந்த உடனே எடுத்துகிட்டு வரான். வந்தவொடனே சொல்கிறான், நீங்கள் தலையில் என்ன எண்ணெய் தேய்ச்சிருக்கிறீங்க, தலையில் எண்ணெய் தேய்ச்சிங்களா, எந்த விதமான எண்ணெய், இவ்வளோ வாசனையாக இருக்குதே, நான் மொத்த அரபு தேசம் இந்த மாதிரி வாசனையை பார்த்தது இல்லையே அப்படின்றாங்க. உடனே அவன் என்ன பண்ணுறான், ஆமாம்மா இது ரொம்ப உயர்ந்த எண்ணெய், வெளிநாட்டு எண்ணெய், ஃபாரின் எண்ணெய், நான் அங்கே எனக்கு அவர் கொடுத்தாரு இவர் கொடுத்தாரு, பெரிய பந்தா கட்டுறான், பெருமை பேசுகிறான். வா இந்த மாதிரி வாசனை வாசனை இல்லை ஏம்மா நீங்களும் தானேப்பா அப்படின்னா அவன் அவங்களும் கூட சேர்ந்து ஆமாம்மா இந்த மாதிரி வாசனையை பார்த்தது இல்லை, இது என்ன அற்புதமான வாசனை ஆகி போயிட்டு சரி உங்கள் பணத்தை கையால் தர்றீங்க, அதுக்கு முன்னாடி அந்த வாசனையை கொஞ்சம் நான் தொட்டு மோந்துக்கிட்டுமா அப்படிங்கிறாங்க. உடனே ஆ தொட்டுக்க அப்படின்னு உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தலையில் உள்ள தலை எண்ணெயை லைட்டாக தொட்டு மோந்து பார்த்துட்டு, ஆ ஆ இங்கே பாருங்கப்பா, தொட்டு பாருங்கப்பா, மோந்து பாருங்கப்பா, அற்புதமான வாசனைப்பா அப்படின்னு அவங்க ஆஹா ஓ இந்த மாதிரி வாசனை பார்த்தது இல்லையே, அற்புதமான வாசனை பார்த்தது இல்லையே அப்படின்னு புகழ்ந்த உடனே அவன் புகழுடைய உச்சிக்கு போயிருக்கான். போன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டாவது தடவை பணத்தெல்லாம் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு நான் சொல்ல தப்பாக நினைக்காதீங்க, இது என் வாழ்க்கையில் இது வரைக்கும் கிடைக்காத பாக்கியம் எனக்கு இப்போ கிடச்சிருக்குது, நான் இன்னொரு முறை உங்கள் தலையை கொஞ்சம் தொட்டு மோந்துக்கிட்டுமான்னு. அட என்னப்பா நீ இந்தாப்பா நல்லா தொட்டுக்கப்பா அப்படின்னு தலையை குனிஞ்சாங்க இல்லையா, டக்குன்னு கீழே இருந்த ஆயுதத்தை வச்சு கழுத்தில் ஒரே போடு. அல்லாஹ் அக்பர். கீழே இந்த ஆயுதத்தை வச்சு இவங்க கொண்டு போன ஆயுதம் இதை வச்சு என்ன பண்ணாங்க, கழுத்தில் ஒரே போடு, அங்கனக்குள்ளே துண்டாய் செத்து போயிட்டான். அப்படியே எஸ்கேப் ஆகி தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க. காபு பின் அஷ்ரப் என்ற ஒரு கொடியவன் முஹம்மது பின் மஸ்லமா ரலியல்லாஹு தஆலா கரங்களால் கொல்லப்பட்டான்.
வெட்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சம்பவம் நடக்குது. இதே பனு கைனுக்காவுடைய கூட்டம். இன்னொரு கூட்டம் பனு நதீரில் நடக்குது. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சஹாபி பெண்மணி ஏதோ ஒரு பொருள் விற்கிறதுக்காக பனு நதீருடைய மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. பனு நதீருடைய மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. மார்க்கெட்டு போன இடத்துல அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, உட்கார்ந்து அந்த பொருளை வித்துட்டு இருக்கிறாங்க. ஒரு அயோக்கியன் என்ன பண்ணுறான், அவன் வந்து இந்த பொற்கொள்ளன், இந்த தங்க வேலை செய்வான் இல்லையா, அந்த பொற்கொள்ளன், அந்த ஹராமி என்ன பண்ணுறான், ஒரு முஸ்லீம் பொம்பளை அவங்க புர்கா போட்டுக்கிட்டு வந்து ஒரு ஓரமாக கடை வீதியில் வியாபாரம் பண்ணிட்டு ஏதோ பொருள் வித்துட்டு இருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணிட்டான், அந்த அம்மா அசிங்கப்படுத்துறதுக்காக அந்த அம்மா புர்கா பின்னாடி தொங்கி இருக்கும் இல்லையா, அந்த புர்காவை கொண்டு வந்து ஒரு கம்புல கட்டிட்டான். அந்த அம்மா வியாபாரத்தை முடிச்சுட்டு இப்படி எழுச்சாங்க பாருங்க, அவங்க புர்கா அப்படியே அவுந்து கீழே விழுந்து அவங்களுடைய உடம்புலாம் வெளியே தெரிஞ்சு அவங்களுடைய துணிலாம் காலுக்கு மேலே தெரிஞ்சிருது அந்த புர்கா. ஏன்னா சஹாபாக்கள் நம்மள மாதிரி உள்ளாடை மேலாடை வெளியே இப்படி அப்படி ஒரே ஆடை தான் மேலே ஃபுல்லாக போத்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த அம்மா உள்ள மட்டும் ஒரு துண்டு உடுத்தி மேலே புர்கா போட முடிந்தாங்க. இவன் என்ன பண்ணிட்டான், அந்த புர்காவை கட்டின உடனே இவங்க தெரியாமல் இப்படி எழுச்சாங்க பாருங்க, புர்கா அப்படியே பிடிச்சி இழுக்க இவங்க புத்துன்னு கீழே உள்ள புர்கா தனியாக இவங்க தனியாக போயிட்டாங்க. இப்போ மேலே உடல் உறுப்புலாம் தெரிய ஆரம்பிச்சிருது, காலுக்கு மேலே அவங்களுடைய உடல் உறுப்புகள் தெரியுது. இதை பார்த்தோன்னே அந்த அம்மா அலறாங்க, ஒரு முஸ்லீம் பெண் மானபங்கப்படுத்தப்படுகிறாங்க. இதை பார்த்த உடனே ஒரு அன்சாரி சஹாபி, அவர் பேர் கூட வரலாறு இல்லைங்க, அன்சாரி சஹாபின்னு தான் இருக்குது. ஆனால் ஈமானிய உணர்வை பாருங்க, நம்முடைய ஒரு முஸ்லீம் பெண்மணிக்கு இப்படி ஒரு மானபங்கம் அசிங்கம் நடக்குதா அப்படின்னு என்ன பண்ணாங்க, நேராக போய் அந்த அன்சாரி சஹாபி என்ன பண்ணா அந்த பொருட்களை ஒரே அடி அடித்தாங்க. எந்த கம்பில் அந்த அம்மாவுடைய புர்காவை கட்டி வச்சிருந்தானோ அந்த கம்பை உருவி அந்த புர்கா எடுத்து அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு அந்த கம்பை உருவி அந்த பொருட்களை அடி அடின்னு அடிச்சாங்க பாருங்க. அடிச்ச எல்லா பொருட்களும் செத்து போயிட்டான். பனு நதீருடைய அவங்க ஏரியா, அவங்களுடைய மார்க்கெட்டு, அந்த பகுதியோட பார்க்காம அந்த பொருட்களை அந்த அன்சாரி சஹாபி என்ன பண்ணாங்க, அடித்தாங்க. ஸோ நல்லா பாருங்க, இதுதான் ஈமானுடைய அடையாளம். நம்ம கண்ணெதிரில் ஒரு முஸ்லீம் சகோதரி அல்லது சகோதரன் பாதிக்கப்படும் பொழுது அதை கண்டும் காணாமல் போனால் நம்மளை மாதிரி ஒரு முனாஃபிக் நயவஞ்சகத்தான் எவனும் கிடையாது. அல்லது யாராவது கேள்வி கேட்டால் அவங்களை தடுக்குது, உனக்கு எதுக்கு வம்பு வா போகலாம் அப்படின்னம்னா நம்மளை மாதிரி கோழ அயோக்கிய நயவஞ்சம் யாரும் கிடையாது. ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மண் தவல்லான் உமூரில் முஸ்லிமீன, முஸ்லீம்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி ஒருவன் கண்டும் காணாமல் இருப்பானேனால், தனக்கு என்ன இருப்பானேனால், முஸ்லீம்கள் 1008 பிரச்சனை, எனக்கு என்ன, நான் வியாபாரம் பண்ணனா, பொண்டாட்டி பிள்ளைய பார்த்தனா, சந்தோஷமா இருந்தனா, புள்ள பெத்தனா அப்படின்னு இருந்தானா, ஃபலைஸ மின்னா, அவன் நம்மை சார்ந்தவனே அல்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
இன்னைக்கு ஒரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நம்ம ஊரில் ஒரு வயசான ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரியவர். அவர் யார் எந்த வம்பு தும்பும் போக மாட்டார். அவர் உண்டு ஒரு வேலை உண்டு, ஒரு தொழுகை உண்டு, இபாதத் உண்டு இருப்பார். வீட்டிலேருந்து பள்ளிக்கு வருவார், தொழுவார், போயிட்டே இருப்பார். பள்ளிவாசல் என்ன பிரச்சனை எது பிரச்சனை சத்தம் கித்தம் எதுலேயும் கண்டுக்க மாட்டார். அவர் பாட்டு ஒரு பாட்டு போவார். இவர் மூத்தா போயிட்டா இவரை பற்றி என்ன சொல்லுவோம்? தங்கமான மனுஷங்க, யார் வம்பு தும்பு போக மாட்டார். அவர் உண்டு ஒரு வேலை உண்டு, தொழுகை உண்டு, அவர் குடும்பம் உண்டு, இப்படி இருந்துருவார். யாரோட வம்பு போக மாட்டார். நன்மை நடந்தாலும் கேட்க மாட்டார், தீமை நடந்தாலும் தடுக்க மாட்டார், யார் எந்த பிரச்சனையும் தலையிட மாட்டார். அவர் உண்டு வேலை உண்டு இருப்பார் அப்படிங்குவோம். அதே இடத்துல அந்த ஊரில் ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்கிறான், எந்த பிரச்சனை முன்னாடி வந்து நிற்பான், எந்த பிரச்சனை கேட்பான். பள்ளியாசில பிரச்சனையா வந்து நியாயம் பேசுவான். முஸ்லீம்கள் ஏதாவது பிரச்சனையா என்னன்னு போய் கேட்பான். இல்லை ஊரில் சாக்கடை ஓடலையா போய் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணுவான், பிரச்சனை பண்ணுவான், முனிசிபாலிட்டி சத்தம் போடுவான். இந்த மாதிரி துருத்துருப்பாக இருந்தான். இவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி போயிடுச்சு. என்ன எழுத வந்துட்டாங்க, இவன் தீவிரவாதின்ட்டு. ஊரில் என்ன சொன்னோம், இருக்குங்க அவன் கொஞ்சம் வருத்தம் வந்தான், அவன் பாட்டு அவன் வேலை விட்டு போக வேண்டியதானே, கொஞ்சம் வருத்தம் வந்தான், தீவிரவாதியாக இருப்பான், எங்கே பாம்பு வச்சிருந்துருப்பான், அப்படிதான் இன்னைக்கு சொல்லுவோம். அருமைக்குரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளோ மோசமான தீர்ப்பு இது, எந்த மோசமான ஜஸ்டிஃபை இது. முஸ்லீம்களுடைய விஷயத்தில் வந்து தலையிட்டான்டா நம்ம அவனுக்கு என்ன சொல்கிறோம், தீவிரவாதியாக இருப்பான், பாம்பு வச்சாலும் வச்சிருப்பான். ஆனால் ரசூலா சொல்கிறாங்க, மண் தவல்லான ஊரில் முஸ்லீம் இல்லை, முஸ்லீம்கள் ஏற்படும் எந்த பிரச்சனையை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு இருக்காம அந்த மேலே சொன்ன ஒருத்தன் அவன மாதிரி ஆளுங்க ஃபலைச மின்னா, நம்மை சார்ந்தவனே அல்லங்கிறாங்க ரசூல்லா. அதே சாயாளல் அருமிலத்தை உள்ள ஐத்தாம், விதவைகளுக்காண்டி எத்தனைங்களுக்காக போராடுறான், பாடுபடுறான், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறான், அவங்களுக்கு பிரச்சனை முன்னாடி நிற்கிறான். கல் முஜாஹிதி ஃபி சபீலில்லா, அவன் அல்லாஹ்வுடைய பாதையில போராடக்கூடிய போராளியை போன்றவன் அவன் ரசூல்லா சொல்றாங்க. அதனால ஒரு முஸ்லீம் என்ன பிரச்சனை முன்னாடி நிற்கணுங்க. நமக்கு என்ன வம்புன்னு ஒதுக்குனா நான் முஸ்லீமே இல்லை ரசூல்லா சொல்றாங்க, என் பேரை சொல்ல வேண்டாம், என் உம்மத்தையும் சொல்லிக்க வேண்டாம். அந்த மாதிரி தான் சஹாபி யாரோ ஒரு பெண்மணி அவங்கள மானபங்கப்படுத்தினோன்னு நமக்கு எதுக்கு இது அவங்க ஏரியா, இது பனு நதீருடைய ஏரியா, இங்கே நம்ம ஏன் பிரச்சனை பண்ணுவானே அப்படின்னு நினைக்கல. கோவத்தில் என்ன பண்ணாங்க, அவன் பண்ணதுக்கு அனுபவிக்கணும், கம்பை உருவினாங்க, அடிச்சாங்க, செத்து போயிட்டான். என்ன நினைச்சு தெரியுமா, உடனே பனு நதீர் எல்லாம் சூழ்ந்துக்கிட்டு அந்த சஹாபியை அடிச்சு சாவடிச்சிட்டாங்க, ஷஹீதாக்கிட்டாங்க. அந்த சஹாபியை மூத்தா போயிட்டாங்க. அந்த அம்மா அழுதுகிட்டே மதீனால வந்து ரசூலோட விவரத்தை சொல்றாங்க. ரசூலுல்லாஹி பார்த்தாங்க, சரி இவர் அவரை அடிச்சாரோ இவன் அடிச்சான், பகரமாகி போச்சு விடுங்க சொல்லிட்டு இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணாதீங்கப்பா, சுமூகமாக இருக்கணும், சமூகம் வந்து அமைதியாக இருக்கணும், யாரும் யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னு விட்டாங்க. ஆனால் பனு நதீர் கூட தயாராக இல்லை. அவன் இந்த முஸ்லீம் சஹாபி அன்சாரி அவங்க ஆளை ஒருத்தர் கொலை பண்ணா, அவங்க சேர்ந்து ஒரு முஸ்லியை கொலை பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, பகரமாகி போச்சு. ஆனால் அவங்க இதை வச்சு என்ன பண்ணாங்க, ஒரு பிரச்சனை உருவாக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி என்ன பண்ணாங்க, அப்துல்லா இப்னு உபைட் வந்து மசூரா கேட்குறாங்க. அப்துல்லா இப்னு உபைட் ஆலோசனை கேட்குறாங்க. முனாஃபிக்கோட தலைவன் தானே அவன், என்ன பண்ணலாம், ஏதோ வழி சொல்லுங்க அப்படின்ற உடனே அப்துல்லா இப்னு உபைக்கு நெருங்கிய ஆள் யாருன்னா உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு தஆலா பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க.
அவன் உபாதா பின் சாமித்திர கேட்குறான். உபாதா பின் சாமி சொல்கிறாங்க, இந்த பாருப்பா இது தேவையில்லாத பிரச்சனை, மதீனாவுக்குள்ளே நம்மளாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு கொடுத்துருக்குறோம், சுமூகமாக இருப்போம், அன்பாக இருப்போம், யாருக்கும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், ஊருக்குள்ளே யாருக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண பிரச்சனை வந்தால் நம்ம எல்லாம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிலாம் நம்ம வாக்குறுதி கொடுத்துருக்கோம். அதை மீறி நம்ம உள்ளுக்குள்ளே கலகம் பண்ணுறது, உள்குத்து வேலை செய்கிறது, இது நம்பிக்கை துரோகம், இது முறை இல்லை அப்படின்றாங்க அப்துல்லா பின் சாமித். ஆனால் அப்துல்லா பின் உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு சொன்னாங்க. அப்போ அப்துல்லா பின் உபை அந்த நயவஞ்சனோட தலைவன் சொல்கிறான், இல்லை இல்லை உனக்கு புரிய மாட்டேங்குது, இதில் நம்ம ஏதாவது செய்யணும். இந்த பாருங்க இப்போ பூந்து வந்து அடிச்சுட்டு போயிட்டான், ஒரு ஆளை கொலை பண்ணியிருக்கான், நம்ம இப்படியே விட்டா திரும்ப கொலை பண்ணிட்டே இருப்பான். அப்போ உபாதா சொல்கிறாங்க, இல்லைப்பா நம்மளால ஒருத்தர் கொலை பண்ணால் நம்ம தான் அவனை கொலை பண்ணிட்டோம்ல, இப்போ மேட்ரு முடிஞ்சு போச்சுல்ல, திரும்பி அந்த பிரச்சனையாக்குறீங்க அப்படின்ன உடனே இவன் அப்துல்லா இப்னு உபை என்ன பண்ணிடுறான், நேரா அந்த பனு நதீர் சொல்லிட்டான், நீங்கள் வந்து கோட்டைக்குள்ளே இருங்க, உள்ளே இருந்து நம்ம முஸ்லீம்களை தாக்கலாம், அட்டாக் பண்ணலாம் அப்படின்ற உடனே இந்த செய்தி ரசூல்லாவுக்கு வந்தோடனே ரசூல்லா என்ன பண்ணுறாங்க, ஒரு படையை அனுப்பி, சின்ன படையை அனுப்பி அந்த பனு நதீருடைய கோட்டையை முற்றுகையிட்டுறாங்க. முற்றுகையிட்டா இவனுக்கு உள்ள நம்பிக்கை என்னன்னாக்கா, இப்போ அப்துல்லா இப்னு உபை போய் மக்கால பெரிய கூட்டத்தை கொண்டு வந்துருவான், அதே மாதிரி உபாதா பின் சாமித்தும் பெரிய படையோட வருவார் அப்படி நம்பிக்கை இருந்தான். உபாதா பின் சாமித் வந்து பின்னாடி நைஸாக ஒதுங்கிட்டாரு, இது இவங்க பண்ணுறது அநியாயம், ஒதுக்கிட்டாரு. பின்னாடி அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தா முஸ்லீம் ஆயிட்டார். இந்த அப்துல்லா இப்னு உபை என்ன பண்ணா, மக்காட்ட உதவி கேட்டு போட்டா மக்கா யாரும் தயாரா இல்லை, ஐயா மதீனா உள்ள வந்து நாங்கள் அட்டாக் பண்ண மாட்டோம், அதில் வேலைக்கு ஆகாது, உன் பிரச்சனை நீயே பார்த்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 வாரம் முற்றுகை தொடர்ந்துச்சு. பனு நதீர் ஏதாவது உதவி வரும் வரும் பார்த்தாங்க, வரல. கடைசியில் வெளியே வந்து சரண்டர் ஆகிட்டாங்க. ரசூலா சொல்லிட்டாங்க, எப்போ நீ ஒப்பந்தத்தை மீறிட்டியோ, ஒப்பந்தம் மீறி எங்களே அட்டாக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணியோ, நீ இந்த ஊரில் கூட வெளியே போன்ற ரசூலா பண்ண மதீனா விட்டு பனு நதீரை துரத்திட்டாங்க. பனு நதீர் வெளியே போயிட்டான். இந்த சூழ்நிலையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இன்னொரு ஒரு புது உறவு வருது, புது மக்கள் வர்றாங்க. அது என்ன உறவு இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.